சார், இது பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ லெவன் பை சிக்ஸ்டீன் சைஸுங்க. அண்டு மேலே போகிற stair case and outer toilet ஒன்று, இந்தியன் இந்தியன் ஸ்டைலில் வந்து அவுட்டர் டாய்லெட்டு. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னா பெருசு. அண்டு வாட்டர் டேங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ten thousand litre capacity, eight thousand to ten thousand litre capacity. Septic tank பார்த்தீங்கன்னா கருங்கல்ல பண்ணியிருக்கோம், ten thousand litre capacity. Frontage பார்த்தீங்கன்னா ஒரு விண்டோ. Hall பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பதினாறு கால் hall size. And floor tile பார்த்தீங்கன்னா fully vitrified full body tiles தான் போட்டிருக்கோம், two by two. And kids bedroom இது டென் பை எயிட் அண்ட் ஆஃபுங்க. Kitchen eight by sixteen size, எட்டுக்கு பதினாறு. ஃபுல் வால்க்கும் நம்மளுக்கு டைல் வந்துடும். கீழே லேப்ஸ் ப்ரொவைட் பண்ணிக்கலாம். அண்ட் ஷெல்ஃப் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு விண்டோ கொடுத்துருக்கு, அண்ட் இதில் ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா டென் பை சிக்ஸ்டீனு. ஸோ ஒரு லேப்ட் இருக்குது, விண்டோ இருக்குது, ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் மாஸ்டர் பெட்ரூமில். அட்டாச்சு டாய்லெட் பார்த்திங்கன்னா எயிட் பை ஃபைவு, ஃபுல் ஹைக்கும் நம்ம வால் டைல் ஒட்டிடுவோம். அண்ட் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா பாரிவேர் எஸ்எஸ் ஐட்டம் தான் பண்ணியிருக்கோம். மெட்டீரியல்ஸ் எல்லாமே ரெடியாக இருக்குது. நீங்கள் டைல் ஒட்டி ஃபிட் பண்ணுறது தான் பெண்டிங் ஒர்க்ஸுங்க. Hall பார்த்திங்கன்னா வாஸ்ட் ஹால் தான் உங்களுக்கு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இடம் பார்த்திங்கன்னா மூணு அடி விட்ருக்கோம். இதுலேயே காம்பவுண்ட் வால் வந்துடும் உங்களுக்கு. பேக் சைடு பார்த்திங்கன்னா ஒன்றரை அடியும், ரோட் சைடில் பார்த்திங்கன்னா அத்து கட்டியிருக்கு பில்டிங்கு.